Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கிராமங்களை முன்னேற்ற வேண்டும், பிரதமர் மோடி பேச்சு. டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் சங்கல்ப் சப்தா என்ற தொகுதி மேம்பாட்டு திட்ட துவக்க விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசினார். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கிராமத்தையும் முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டும். வளர்ந்த இந்தியா என்பது மாநகரங்களின் வளர்ச்சியோடு நின்றுவிடக்கூடாது. வளர்ச்சியில் இருந்து நமது கிராமங்கள் விடுபட்டு விடக்கூடாது. நூற்று நாற்பது கோடி மக்களின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாற்றமே நமக்கு தேவை என மோடி பேசினார். இன்னும் ஏழு நாட்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லும். இரண்டாயிரத்து பதினாறு நவம்பரில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு புதிதாக இரண்டாயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அறிமுகமானது. திடீரென இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்பப் பெறுவதாக ரிசர்வ் வங்கி கடந்த மே பத்தொன்பதாம் தேதி அறிவித்தது. செப்டம்பர் முப்பதுக்குள் வங்கியில் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம், அதன் பிறகு செல்லாது எனவும் கூறியது. அறிவிப்பு வெளியான சமயத்தில் மூன்று புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் நாடு முழுவதும் புழக்கத்தில் இருந்தன. பொதுமக்கள் தங்களிடம் இருந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் கொடுத்து மாற்றினர். ரிசர்வ் வங்கி வழங்கிய காலக்கெடு இன்றுடன் முடிந்த நிலையில் இதுவரை தொன்னூற்றாறு சதவீத நோட்டுகள் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. அதாவது மூன்று புள்ளி நான்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப கிடைத்துள்ளன. இன்னும் நான்கு சதவீதமே வரவேண்டி உள்ளதால் இன்றுடன் முடிய இருந்த கால அவகாசம் மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி வரை மக்கள் தங்களிடம் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் மாற்றிக்கொள்ளலாம் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது.
ஸ்காட்லாந்து குருத்வாராவில் இந்திய தூதர் தடுத்து நிறுத்தம். கனடாவில் உள்ள காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் இந்தியா கனடா உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இப்போது காலிஸ்தான் ஆதரவாளர்களால் பிரிட்டனில் புதிய சர்ச்சை உருவாகியிருக்கிறது. அந்நாட்டிற்கான இந்திய தூதர் விக்ரம் துரைசாமி ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோவ் நகரில் உள்ள குருத்வாராவிற்கு நேற்று சென்றார். அப்போது பிரிவினைவாத சீக்கிய அமைப்பைச் சேர்ந்த சிலர் உங்களை இங்கு வரவேற்கவில்லை என்று கூறி தடுத்து நிறுத்தினர். கனடா மற்றும் பிற இடங்களில் உள்ள சீக்கியர்களை தாக்குகின்றனர். அதனால் கிளாஸ்கோவில் நாங்கள் செய்தது போல் ஒவ்வொரு சீக்கியரும் இந்திய தூதர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என எதிர்ப்பாளர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பிரிட்டன் போலீசில் இந்திய தூதரகம் சார்பில் புகார் கொடுத்துள்ளனர். பிரிட்டன் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. குருத்வாராவில் இந்திய தூதர் தடுத்து நிறுத்தப்பட்டதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சீக்கியர்களுக்கு வன்முறை மேல் நம்பிக்கை இல்லை. எந்த மதத்தினரும் சமூகத்தினரும் குருத்வாராவுக்கு வரலாம். உலகிலேயே சீக்கியர்களுக்கு பாதுகாப்பான இடம் இந்தியா தான் என பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர் மன்ஜிந்தர் சிங் சிர்சா கூறினார்.
சீரழிகிறது பாகிஸ்தான் பொருளாதாரம். பிச்சை எடுக்க மக்கள் வெளிநாடு பயணம்.
பாகிஸ்தான் பொருளாதாரம் தொடர்ந்து மோசமாகி வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் பனிரண்டு லட்சம் பேர் வருமானம் இழந்து வறுமையில் தள்ளப்பட்டுள்ளனர். தொழில் இல்லை, வியாபார முடக்கம், வேலை இழப்பு அதிகரிப்பதால் பலரும் பிச்சை எடுக்கும் நிலைக்கு வந்துவிட்டனர். ஆனால் நாடே திண்டாடும் நேரத்தில் பிச்சை போட யாருக்கு மனம் வரும்? எனவே இருப்பதை விற்றோ கடன் வாங்கியோ வெளிநாடு செல்ல விமான டிக்கெட் வாங்குகிறார்கள். போகும் நாடுகளிலும் வேலை கிடைக்காமல் பிச்சை எடுக்கிறார்கள் அல்லது திருடுகிறார்கள். யாத்திரை அல்லது சுற்றுலா என விசா பெற்று வரும் பாகிஸ்தானிகள் நாடு திரும்பாமல் தங்கிவிடுவதால் சமூக பிரச்சினைகள் உண்டாவதாக அரபு நாடுகள் கவலையடைந்துள்ளன. சவுதி அரேபியாவில் கைதான பிச்சைக்காரர்களில் தொன்னூறு சதவீதம் பேர் பாகிஸ்தானிகள் என அந்நாட்டு அரசு சொல்கிறது. உங்கள் பிரஜைகளால் எங்கள் சிறைகள் நிரம்பி வழிகின்றன. ஹஜ் யாத்திரைக்கு அனுப்பும் நபர்களை கவனமாக தேர்வு செய்யுங்கள் என பாகிஸ்தானுக்கு சவுதி அரசு அறிவுரை கூறியுள்ளது.
ஜெர்மனி ஜவுளி கண்காட்சிக்கு தயாராகும் கரூர் உற்பத்தியாளர்கள். ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் நகரில் சர்வதேச ஜவுளி கண்காட்சி நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடக்கும் ஜவுளி கண்காட்சியில் பங்கேற்க கரூர் உற்பத்தியாளர்கள் தயாராகி வருகின்றனர். இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கரூரில் நடந்தது. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களில் இருந்து தயார் செய்யப்பட்ட ஆடைகளை இந்த ஆண்டு காட்சிப்படுத்த உள்ளனர். அதாவது மூங்கில் நார், வாழை நார் போன்றவற்றில் தயாரிக்கப்படும் ஆடைகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. ஜெர்மனி கண்காட்சியில் பங்கேற்க மத்திய அரசு அறுபது சதவீதம் மானியம் அளிப்பதாக கரூர் உற்பத்தியாளர்கள் கூறினர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் நடைபெறக்கூடிய கண்காட்சியில் ரீசைக்கிள் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிற ரீசைக்கிள் கான்செப்டில் அதிகமாக இருந்தால் பொருட்கள் தயாரித்து கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் சஸ்டைனபிள் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி சுழற்சி முறை, அதே போல் சஸ்டைனபிள் டெக்ஸ்டைலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை இங்கே முன் வச்சிருக்கிறாங்க. அதற்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் உலக அளவில் இருக்கக்கூடிய ஜவுளி உற்பத்தியாளர்கள் நேச்சுரல் ஃபைபர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க, அது எப்படி மார்க்கெட்டில் நல்லா போயிட்டுருக்கு, அது மாதிரி இங்கேயும் நம்ம வந்து ஒரு இன்னோவேஷன் கொண்டுட்டு வரணும். அதுபோல் இருக்கக்கூடிய பொருட்களை உபயோகித்து பொருட்களை தயாரிக்கலாம் அல்லது நம்மளே ஒரு இன்னோவேஷன் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு இன்னைக்கு வந்து மிக சிறந்த ஒரு உரையை கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய அந்த கண்காட்சியில் கரூரிலிருந்து கலந்து கொள்ளக்கூடிய உற்பத்தியாளர்கள் புதுமையாக தயாரிக்கப்பட்ட மாதிரிகளோடு சென்று நிறைய ஆர்டர்களோடு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
தீ விபத்தில் நான்கு பேர் பலி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள நத்தாமூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்னுரங்கன், வயது எழுபத்தி எட்டு, உரக்கடை நடத்தி வந்தார். இவரது நான்காவது மகள் திரவியம், வயது முப்பத்தைந்து. இவருக்கு வீரன் என்ற கணவரும் ஐந்து வயதில் ரியாஷினி, மூன்று வயதில் விஜயகுமாரி என்ற இரு மகள்களும் இருந்தனர்.
திரவியம் இரண்டு ஆண்டுகளாக குழந்தைகளுடன் தாய் வீட்டில் வசித்து வந்தார். திரவியம் நேற்று திடீரென தனது உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். அறை முழுவதும் தீ பரவியதால் திரவியத்துடன் இரண்டு மகள்களும் தீயில் கருகி இறந்தனர். மற்றொரு அறையில் இருந்த பொன்னுரங்கன் புகை மூட்டத்தால் மூச்சு திணறி இறந்தார். இந்த சம்பவம் குறித்து திருநாவலூர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
ஆசிய விளையாட்டுப் போட்டி இந்தியாவுக்கு ஒன்பதாவது தங்கம். பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் சீனாவின் ஹாங்சோவ் நகரில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நடக்கிறது. தொடக்க முதலே இந்திய வீரர் வீராங்கனைகள் பதக்கங்களை குவித்து வருகின்றனர். இன்று நடந்த டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ருதுஜா போசல் ஜோடி சீன தைப்பே வீரர்களை எதிர்கொண்டது. பரபரப்பாக நடந்த ஆட்டத்தில் இரண்டுக்கு ஆறு, ஆறுக்கு மூன்று, பத்துக்கு நான்கு என்ற செட் கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது. இதன் மூலம் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்த தங்கப்பதக்கங்களின் எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்தது. இதில் ஆறு பதக்கங்கள் துப்பாக்கிச் சூட்டிலும், டென்னிஸ், குதிரையேற்றம், பெண்கள் கிரிக்கெட்டில் தலா ஒரு தங்கப்பதக்கமும் கிடைத்துள்ளது. முன்னதாக இன்று நடந்த துப்பாக்கிச் சுடுதல் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங், திவ்யா ஜோடி வெள்ளி வென்றது. மொத்தம் ஒன்பது தங்கம், பதிமூன்று வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் என முப்பத்தைந்து பதக்கங்களுடன் பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது.
Audio Jungle.